ॐ नमो नारायणाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. Tirumala Tirupati தேவஸ்தானத்தில் ஜூன் மாதம் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கும் அக்காமடேஷன் எடுக்கிறதுக்கும் ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கான டேட்லாம் இப்போ அறிவிச்சிட்டாங்க. மூணு மாதத்துக்கு முன்னாடியே புக் பண்ண வேண்டிய தேதிகள்லாம் இப்போ அறிவிச்சாச்சு. அதில் நம்ம இன்றைக்கி எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன், ஆர்ஜித சேவா டைரக்ட் தர்ஷன், அப்புறம் ஆர்ஜித சேவா விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன், இந்த மூணுக்குமான டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெங்கடாஜலபதி பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்க்க வாய்ப்பு இருக்கும் எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷன் இதுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் சுப்ரபாத சேவை, தோமால சேவை, அர்ச்சனை சேவை, அஷ்டதள பாத பத்மாராதன சேவை, இந்த நான்கு சேவைகளும் இந்த எலக்ட்ரானிக் டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் இதில் பண்ண முடியும். அதுக்கப்புறம் இதில் குழுக்களில் நம்ம பேர் செலக்ட் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம மெசேஜ், நம்ம எந்த ஃபோன்லேருந்து புக் பண்ணுறோமோ அந்த ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நம்ம அதில் பணம் கட்டி இந்த சேவையில் கலந்துக்க முடியும். இது மூணு மாதத்துக்கு முன்னாடியே இதுக்கு நம்ம பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு, அதாவது இந்த மாதம் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டு நாள் ஓப்பனில் தான் இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம், அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ பண்ணாலும் கடைசியாக காலைல பத்து மணிக்கு முடிஞ்சு பன்னெண்டு மணிக்கு குழுக்கள் நடக்கும். கம்ப்யூட்டரைஸ்டு குழுக்கள் தான் அது. அதில் நம்ம பேர் ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடுச்சுன்னா, நம்ம சுவாமியை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா நம்ம பேர் செலக்ட் ஆகிடும். அப்படி செலக்ட் ஆகிட்டுதுன்னா அதுக்கப்புறம் நம்ம ஃபோனுக்கு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சேவையில் பணம் கட்டிட்டு என்றைக்கு டேட்டில் நம்ம பண்ணியிருக்கோமோ அன்றைக்கி நம்ம பண்ணிக்கலாம். இதில் ஆன்லைனில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லா சேவைகளுமே தனித்தனியாக எந்தெந்த நாள் அவைலபிள்னு காட்டும். இதில் சுப்ரபாத சேவை பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஒரு ஆளுக்கு நூற்றி இருபது ரூபா டிக்கெட். இது ஒரு ஆளுக்கு தான் பண்ண முடியும். காலையில் மூணு மணிக்கு இதுக்கு நம்ம சேவையில் கலந்துக்கணும் இதுக்கு. அதுக்கு அடுத்தது தோமால சேவை பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான் நம்ம கலந்துக்க முடியும். இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு. அப்புறம் அர்ச்சனா சேவை, இதுவும் செவ்வாய், புதன், வியாழன் இந்த மூணு நாட்கள் மட்டும்தான். இதுவும் இரநூத்தி இருபது ரூபா டிக்கெட்டு. கடைசியாக நாலாவது சேவை அஷ்டதள பாத பத்மாராதன சேவை. இந்த சேவை செவ்வாய்க்கிழமை மட்டும்தாங்க நடக்கும். ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டிக்கெட்டு இதுக்கு. இதுக்கு செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு மட்டும்தான் இந்த பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். பக்தர்களுக்கு அந்த நாள் அன்னைக்கு மட்டும்தான் அலவுடு. இதில் இந்த நான்கு சேவைகளுக்குமான ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த சேவைகளை வந்து என்னென்னு பார்த்தீங்களா, விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் சாதாரணமாக நம்ம சாமி பார்க்க போகும்பொழுது அந்த கருடாழ்வார் மண்டபத்தோட திருப்பி நம்ம வெளில அனுப்பிச்சிருவாங்க. மேலேருந்து இறங்கி வருவோம், பார்த்துக்கிட்டு சாமி பார்த்துட்டு வெளியில் லெஃப்ட்டை திருப்பி விட்ருவாங்க. ஆனால் இந்த நான்கு சேவைகளும் கலந்துக்கிறவங்க அதை தாண்டி உள்ளார போகலாம். அதுக்கடுத்து ஸ்தபன மண்டபம்னு மண்டபம் இருக்குது. அதுக்கு அடுத்தது ராமர் மேடை, அதுக்கப்புறம் சயன மண்டபம், அது வரைக்கும் நம்ம போகலாம். பெருமாளுக்கு முன்னாடி இருக்கிற குலசேகர படி வரைக்கும் நம்ம போயிட்டு பெருமாளை மிக மிக அருகில் போய் பார்த்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இந்த நான்கு சேவைகளையும் இருக்குது. அதனால் இந்த சேவைகள் பார்த்திங்கன்னா டேரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் குலுக்கல் முறையில் தான் வச்சுருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு ட்ரை பண்ணுவாங்க. யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு குலுக்கல் முறையில் வச்சுருக்காங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குலுக்கலில் நீங்கள் ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் பண்ணி வைங்க. குலுக்கலில் உங்கள் பேர் கிடச்சிதுன்னா நீங்கள் போய் இந்த சேவையில் கலந்துக்க முடியும். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி காலையில் பத்து மணிலேருந்து இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட சேவைகளும் நீங்கள் பதிவு பண்ண முடியும். இல்லை அந்த டேட்டு பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டர் டேட் வரும். அதில் மேலே பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா சேவைகளும் எல்லா நாளும் கிளிக் ஆகிடும்.
நீங்கள் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். எந்த நாள் கிடைச்சாலும் நான் போக தயார் அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போய் செலக்ட் ஆல் கொடுத்துருங்க, எல்லா சேவைகளும் புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லி ரிஜிஸ்டர்னு உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அதை மட்டும் வச்சுக்கோங்க, ஐடி நம்பர் வந்திருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் செலக்ட் ஆன பிறகு தான் மீதி அடுத்த வேலையெல்லாம். அதுக்கு அடுத்தது ஆர்ஜித சேவா. இந்த ஆர்ஜித சேவா என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்கு சேவைகள் இதில் நடக்கும். கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவை. இந்த நான்கு சேவைகளும் இந்த ஆர்ஜித சேவாவில் வரும். இதில் க எல்லா இதோட டிக்கெட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. கல்யாண உற்சவம் மட்டும் தம்பதிகளை தான் பண்ண முடியும், ரெண்டு பேர் மினிமம் பண்ணி ஆகணும். அதனால் ஆயிரரூபா டிக்கெட்டு. மற்றதெல்லாம் சிங்கிள் சிங்கிளாக ஐநூறு ஐநூறுரூவாய்க்கு பண்ணிக்கலாம். இதில் கல்யாண உற்சவம் மட்டும் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் நடக்கும். ஊஞ்சல் சேவை ஒன்றரைலேருந்து ரெண்டரை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மூணுலேருந்து மூன்றரை, கடைசியாக சகஸ்ர தீபாலங்கார சேவை அஞ்சு டு ஆறு. இந்த நான்கு சேவைகளும் இந்த டயத்தில் தான் நடக்கும். இதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கல்யாண உற்சவமும் ஊஞ்சல் சேவையும் கோயிலுக்கு உள்ளே நடக்கிற சேவைகள். கோயிலுக்கு உள்ளார தான் கல்யாண உற்சவம் நடக்கும், கோயிலுக்கு உள்ளே தான் ஊஞ்சல் சேவையும் நடக்கும். அதனால் நீங்கள் சுபதமந்தி வழியாக போயிட்டு டிக்கெட்லாம் செக் பண்ணிக்கிட்டு அது வழியாக உள்ளே விட்ருவாங்க. டேரெக்டாக நீங்கள் போய் இந்த சேவையில் கலந்துக்கிட்டு உடனே சாமி தரிசனம் பார்க்க போயிடலாம். வெயிட் பண்ணுற வேலை இதில் கிடையாது. மேக்ஸிமம் இதோட சாமி தரிசனத்துக்கான டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். இந்த சேவைகளுக்கான புக்கிங் டேட்டு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் பத்து மணிக்கு இது ஓப்பன் ஆகுது. இதில் த கல்யாண உற்சவம் மட்டும் தம்பதிகளை தான் புக் பண்ணணும். ஆண் பெண் அப்படிங்கிற பட்சத்தில் தான் இது கம்ப்யூட்டரில் ஏற்றுக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இதில் புக் பண்ணிங்க. அதுக்கு அடுத்தது விர்ச்சுவல் சேவா, ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் விர்ச்சுவல் சேவான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சேவைகளும் இதே மாதிரி தான் ஆர்ஜித சேவாவில் உள்ள நான்கு சேவைகளும் இதுலேயும் அடக்கம். கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவை, இந்த நான்கு சேவைகள் தான். என்ன இதில் வித்தியாசம்னா இந்த சேவைகளை நீங்கள் இப்போ டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஆர்ஜித சேவையில் டேரெக்டாக நீங்கள் பண்ணி அந்த சேவையில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு உடனே போய் சாமி தரிசனம் பார்க்கலாம். இதில் அந்த மாதிரி கிடையாது. எந்த டேட்டில் நீங்கள் சேவைக்கு புக் பண்ணுறீங்களோ அந்த டேட்டில் நீங்கள் சேவையில் கலந்துக்க முடியாது. ஆன்லைனில் தான் இதை கலந்துக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த சேவா டீட்டெயில்ஸை வச்சுக்கிட்டு புக்கிங் ஹிஸ்ட்ரியில் போயிட்டு தர்ஷனுக்கு தனியாக நீங்கள் புக் பண்ணணும். இது வந்து ரெண்டு ப்ராசஸ்ங்க. முதல்ல சேவையில் புக் பண்ணுறது அது ஒரு ப்ராசஸ்ஸு. அப்புறம் அந்த புக்கிங் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கிட்டு தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணிக்கணும், அது ரெண்டாவது ப்ராசஸ். இதுக்கும் அதே மாதிரி தான் ஐநூறுரூவா டிக்கெட்டு, கல்யாணம் வச்சோன்னா ஆயிரரூவா டிக்கெட்டு. இதில் என்ன ஒரு விசேஷம்னா நீங்கள் அந்த க என்னைக்கு சேவைக்கு புக் பண்ணுறீங்களோ அதுலேருந்து நெக்ஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் சாமி தரிசனத்துக்கு தனியாக புக் பண்ணிக்கலாம். என்னைக்கு குறிப்பிட்ட டேட்டுன்னு கணக்கு கிடையாது. நெக்ஸ்ட்டு ஒன் இயர்க்குள்ளார எப்போ உங்களுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இந்த சேவை தனியாக தான் ஓப்பன் ஆகும். விர்ச்சுவல் சேவா அப்படின்னு போட்டு ஒரு டேட்டில் குறிப்பிட்ட டேட்டில் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டேட்டில் நீங்கள் போய் இதில் ஈஸியாக புக் பண்ணிட்டு வெளில வரலாம். ரொம்ப பரபரப்பு இருக்காது. அதனால் நீங்கள் நிதானமாக குறிப்பிட்ட டேட்டில் உங்களுக்கு முக்கியமான ஒரு கல்யாண நாள் இல்லை பிறந்த நாள் இல்லை வேறு ஏதாவது முக்கியமான நாட்களில் நீங்கள் திருமலையில் இருக்கணும், சாமி தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை யூஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அடுத்த ஒன் இயர்க்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ஹிஸ்ட்ரி உங்களோட ஃபோனில் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் மெயில் மெயில்லையும் உங்களுக்கு அதோட புக்கிங் ஹிஸ்ட்ரி இருக்கும். அதில் பார்த்தீங்கனாலே உங்கள் அவைலபிள் தர்ஷன் காட்டும். புக் தர்ஷன் அப்படின்னு அவைலபிள் இருக்கும். அதில் நீங்கள் செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதற்கான புக்கிங் டேட் எப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் மூணு மணிக்கு.
அதே இருபத்தி ஒன்றாந்தேதி காலைல பத்து மணிக்கு ஆர்ஜித சேவா டைரக்ட் தர்ஷன் அந்த கோட்டா ஓப்பன் ஆகுது. அன்றைக்கி மத்தியானம் மூணு மணிக்கு இந்த virtual Seva, online participation virtual Seva அதே மத்தியானம் தான் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகுது. இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவை ஆர்ஜித சேவாவாக இருந்தாலும் இதை வந்து சுபதமந்த் வழியாக உங்களை உள்ளே விட மாட்டாங்க. முந்நூறுவா டிக்கெட் வழி தான் நீங்கள் சாமி சாமி பார்க்க போகணும். நார்மலாக முந்நூறுவா டிக்கெட் எங்கே ஆரம்பிக்குதோ வைகுண்ட கியூ காம்ப்ளெக்ஸில் ஆரம்பிக்கும், அங்கே தான் நீங்கள் போகணும். அங்கே போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, விர்ச்சுவல் சேவா பார்ட்டிசிபேஷன் உள்ளவங்களும் இங்கே இந்த ரோட்டில் தான் போகணும்னு சொல்லியிருப்பாங்க. அது வழியாக தான் நீங்கள் சாமி பார்க்க போகணும். முந்நூறுவா டிக்கெட் எவ்வளோ டைம் ஆகுதோ அதே டைம் இதுலேயும் ஆகும். ஐநூறுரூவா டிக்கெட்டாக இருந்தாலும் இந்த இதை பொறுத்த வரைக்கும் முந்நூறுவா டிக்கெட் வழி தான் அனுப்புவாங்க. பட் அர்ஜித அந்த ஆர்ஜித சேவாவில் உள்ள எல்லா பிரசாதங்கள் எல்லாமே இதுலேயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக ஒரு கவுண்டர் வச்சுருப்பாங்க, அந்த கவுண்டரில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். டிடிடியில் இதுக்கப்புறம் மீதி உள்ள எல்லா அப்டேட்ஸும் ஜூன் மாதத்துக்குள்ளே எல்லா அப்டேட்ஸுமே கொடுத்துட்டாங்க. அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிசன், ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டு, அதுக்கப்புறம் முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசனம், அக்காமடேஷன், இது எல்லாமே வந்துருச்சு. அதற்கான டீட்டெயில்ஸு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.